கேள்வி.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
செவியால் கேட்டறியும் செல்வம் செல்வங்களுள் ஒன்றாகப் போற்றப்படும் செல்வமாகும். அச்செல்வம் செல்வங்கள் எல்லாவற்றிலும் தலையானதாகும்.
செவிக்கு உணவு இல்லாத பொழுது சிறிது வயிற்றுக்கும் ஈயப்படும்.
செவிக்கு கேள்வியாகிய உணவு இல்லாதபோது அதற்குத் துணையாக உடலை ஓம்புமாறு வயிற்றுக்கும் சிறிது உணவு தரப்படும்.
செவி உணவின் கேள்வி உடையார் அவி உணவின் ஆன்றாரோடு ஒப்பர் நிலத்து.
செவியுணவாகிய கேள்வி உடையவர் நிலத்தில் வாழ்கின்றவரே ஆயினும் அவி உணவைக் கொள்ளும் தேவரோடு ஒப்பாவர்.
கற்றிலன் ஆயினும் கேட்க அஃது ஒருவர்க்கு ஒற்கத்தின் ஊற்றாம் துணை.
நூல்களைக் கற்கவில்லையாயினும் கற்றறிந்தவரிடம் கேட்டறிய வேண்டும். அஃது ஒருவனுக்கு வாழ்க்கையில் தளர்ச்சி வந்தபோது ஊன்றுகோல் போல் துணையாகும்.
இழுக்கல் உடையுழி ஊற்றுக்கோலற்றே ஒழுக்கம் உடையார் வாய்ச்சொல்.
ஒழுக்கமுடைய சான்றோரின் வாய்ச்சொற்கள் வழுக்கல் உடைய சேற்று நிலத்தில் ஊன்றுகோல் போல் வாழ்க்கையில் உதவும்.
எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும்.
எவ்வளவு சிறிதே ஆயினும் நல்லவற்றைக் கேட்டறிய வேண்டும். கேட்ட அந்த அளவிற்கு அவை நிறைந்த பெருமையைத் தரும்.
பிழைத்து உணர்ந்தும் பேதைமை சொல்லார் இழைத்து உணர்ந்து ஈண்டிய கேள்வியவர்.
நுட்பமாக உணர்ந்து நிறைந்த கேள்வி அறிவை உடையவர் ஒரு கால் பொருள்களைத் தவறாக உணர்ந்திருந்தாலும் பேதைமையானவற்றைச் சொல்லார்.
கேட்பினும் கேளாத்தகையவே கேள்வியால் தோற்கப்படாத செவி.
கேள்வி அறிவால் துளைக்கப்படாத செவிகள் இயற்கையான துளைகள் கொண்டு ஓசையை கேட்டறிந்தாலும் கேளாத செவிட்டுத்தன்மை.
நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது.
நுட்பமான பொருள்களைக் கேட்டறிந்தவர் அல்லாத மற்றவர் வணக்கமான சொற்களைப் பேசும் வாயினை உடையவராக முடியாது.
செவியின் சுவை உணரா வாய் உணர்வின் மாக்கள் அவியினும் வாழினும் என்.
செவியால் கேள்விச் சுவை உணராமல் வாயின் சுவையுணர்வு மட்டும் உடைய மக்கள் இறந்தாலும் என்ன, உயிரோடு வாழ்ந்தாலும் என்ன?